தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் அன்னதானம் வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் முதலாம் ஆண்டை நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதையொட்டி சென்னை எழும்பூரில் அக்கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி MD Khan கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் தென்சென்னை மாவட்ட நிர்வாகி பூக்கடை குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.